வணக்கம். சில்வர் சாட் செய்திகள். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நாளை துவங்குகிறது சர்வதேச திரைப்பட விழா. லட்சியினை வெளியிட்டார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் தீயணைப்பு வாகனம் மோதி ஒரு கார் ஆறு பைக்குகள் சேதம். போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. நாளை கூடுகிறது சட்டசபையின் கூட்டத்தொடர். தயார்படுத்தும் பணியினை சபாநாயகர் ஆய்வு. புதுச்சேரி ஜிஞ்சர் ஹோட்டல் அருகே மர்மமான முறையில் வாலிபர் இறப்பு. லாஸ்பேட்டை போலீசார் தீவிர விசாரணை. முதல்வரின் காரை மறித்த பொதுப்பணித்துறை பணிநீக்கம் ஊழியர்கள். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு.
இனி விரிவான செய்திகள்.
நாளை சட்டசபை கூடுவதை தொடர்ந்து சட்டசபையை தயார்படுத்தும் பணியினை சபாநாயகர் செல்வம் ஆய்வு செய்தார். புதுச்சேரி சட்டசபை தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. அதனால் வரும் நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக அரசின் செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இதற்காக பதினைந்தாவது சட்டசபையின் ஆறாவது கூட்டத்தொடரின் மூன்றாம் பகுதி கூட்டம் நாளை பன்னிரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் செல்வம் தலைமையில் கூடுகிறது. இக்கூட்டத்தில் நிதித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் கூடுதல் செலவினங்களுக்கு சட்டசபையில் ஒப்புதல் கோரப்படுகிறது. நாளை சட்டசபை கூடுவதை தொடர்ந்து சட்டசபையை தயார்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இப்பணியை சபாநாயகர் செல்வம் ஆய்வு செய்தார். அப்போது சட்டசபை செயலர் தயாளன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். சட்டசபையை மீண்டும் முற்றுகையிட்ட நகராட்சி வாரிசுதாரர்கள் எண்பத்தி ஒன்பது பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நகராட்சி வாரிசுதாரர்கள் நூற்றி இருபத்தி மூன்று பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பு வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்று உள்ளாட்சித்துறை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சட்டசபை நோக்கி சென்றனர். ஊர்வலம் சூப்ரேன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்த அவர்களை யூகோ வங்கி அருகே தடுப்புகளை வைத்து போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இந்நிலையில் மாலை அனைவரும் விடுவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் சட்டசபை நோக்கி வந்தனர். தொடர்ந்து சட்டசபை வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் எஸ் பி சுருதி பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாரிகளுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
அம்பேத்கர் சிலை திறப்பில் சட்டமன்ற உறுப்பினர் பெயர் இல்லாததால் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்படும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் பாஜக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதே தொகுதியைச் சேர்ந்த பாஜக சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானுக்கு சில நாட்களுக்கு முன்பு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து ஒரே தொகுதியில் பாஜகவை சேர்ந்த இரு சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் தேர்தல் குறித்து களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தொகுதிக்குட்பட்ட அரசு ஊரில் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலை திறப்பு விழா இன்று நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெறும் விழாவில் நியமன சட்டமன்ற உறுப்பினர் பெயர் இடம்பெறவில்லை என்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நேருக்கு நேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது. மேலும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி வெங்கட சுப்பாரெட்டி சிலை அருகே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் போலீசார் தடியடி நடத்தி போராட்டக்காரர்களை கலைத்ததால் பரபரப்பு போராட்டம் ஏற்பட்டது. முன்னதாக முதலமைச்சர் காரை வழிமறித்து தங்களது கோரிக்கைகளை தெரிவிக்க முற்பட்ட போது போலீசார் தடுத்ததால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேரை பொதுப்பணித்துறையில் அரசு பணி நியமனம் செய்தது. அப்போது தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் இருந்ததால் பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களை தேர்தல் துறை நீக்கியது. இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் பத்தாயிரம் சம்பளத்துடன் மீண்டும் வேலை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை அரசு அவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் தங்களுக்கு சட்டப்பேரவையில் அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்க வேண்டும் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஆண்கள் பெண்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திடீரென தங்களுக்கு பணி வழங்க வலியுறுத்தி வெங்கட சுப்பா ரெட்டியார் சிலை அருகில் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அப்பகுதியில் வந்தபோது அவரது காரை வழிமறிக்க முயற்சித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் பேச்சுவார்த்தை முற்றி லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் திடீரென போலீசார் போராட்டக்காரர்களை கலையை தடியடி நடத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதில் ஒருவர் கீழே விழுந்த நிலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியதால் மேலும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பெண்கள் மற்றும் ஆண்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் தீயணைப்பு வாகனம் மோதி ஒரு கார் ஆறு பைக்குகள் சேதமடைந்தது குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முத்தால்பேட்டை கால்வாயில் ஒருவர் விழுந்துவிட்டதாக புதுச்சேரி தீயணைப்பு துறையினருக்கு நேற்று மாலை தகவல் கிடைத்தது. அதனையடுத்து அவரை மீட்க புதுச்சேரி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்றனர். தீயணைப்பு வாகனம் எஸ் வி பட்டேல் சாலை வழியாக செல்லும் பொழுது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரில் சென்ற கார் மீது மோதியது. இந்த கார் சாலையில் சென்ற ஆறு பைக்குகள் மீது மோதி நின்றது. இதில் ஒரு பெண் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் முப்பது பைசா கந்துவட்டி கொடுமையால் பெண் தீக்குளித்து உயிரிழப்பு. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர் ஒன்பதாவது குறுக்கு தெருவில் வசித்து வருபவர் சித்ரா. இவர் வீட்டு வேலை செய்து வருகிறார். தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அதே பகுதியை சேர்ந்த கிருஷ்ணா என்கிற கிச்சனா என்பவரிடம் எண்பதாயிரம் ரூபாய் வட்டி வாங்கியுள்ளார். இதற்கு வட்டியாக சுமார் மூன்று லட்சம் வரை கட்டியதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதமாக வட்டி கொடுக்காமல் இருந்து வந்திருக்கிறார். இதன் காரணமாக வட்டியை கேட்டு வீட்டிற்கு சென்ற கிச்சனா தகாத வார்த்தைகளாலும் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் மனமுடைந்த சித்ரா கடந்த ஏழாம் தேதி மண்ணெண்ணெயை ஊற்றி தனது உடலில் தீ வைத்துக் கொண்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த அவர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது சம்பந்தமாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் சித்ரா வயது அறுபத்தி எட்டு, கந்துவட்டிக்காரரால் உளவியல் ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை மிரட்டலுக்கு ஆளாகி மன உளைச்சல் ஏற்படுத்தி தற்கொலை செய்ய தூண்டி கொலை செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கந்துவட்டி கொடுமையால் பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிருக்கு போராடிய பெண் வீடியோ வாக்குமூலம் உள்ளது. புதுச்சேரி ஜிஞ்சர் ஹோட்டல் அருகே மர்மமான முறையில் இறந்தவர் குறித்து லாஸ்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை கருவடிக்குப்பம் ஜிஞ்சர் ஹோட்டல் அருகே வாய்க்காலை ஒட்டி ஆண் சடலம் கிடப்பதாக லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் நாற்பத்தி ஐந்து மதிக்கத்தக்கவர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் மதுபோதையில் வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்தாரா அல்லது யாரேனும் அடித்து வாய்க்காலில் தள்ளி விட்டார்களா என போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். காமராஜர் நகர் தொகுதி பூத் கமிட்டி தலைவர்களுடன் ஆலோசனை கூட்டம் எல்ஜேகே நிறுவன தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. உடன் எல்ஜேகே பரப்புரை பொதுச் செயலாளர் தாடி பாலாஜி மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணித்தலைவர் ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டனர். சட்டசபை தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன், கடலூர் மாவட்ட தேர்தல் அதிகாரி சிபி ஆதித்யா செந்தில்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் புதுச்சேரி மற்றும் தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு எல்லைப் பகுதிகளில் இலவச பரிசு பொருள்கள், வெள்ளிப் பொருள்கள், தகுந்த ஆதாரமின்றி எடுத்து செல்லும் பணம், ஆயுதங்கள் மற்றும் மதுபானங்கள் உள்ளிட்ட போதைப் பொருள்கள் நடமாட்டத்தை தடுப்பது, கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது, புலனாய்வு பகிர்வு முறையை மேம்படுத்துவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது.
மேலும் எல்லை பகுதிகளில் சோதனை சாவடிகளில் கூடுதலாக சிசிடிவி கேமராக்களை பொருத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவது, கூடுதலாக காவலர்கள் மற்றும் தேர்தல் அலுவலர்களை பணியில் ஈடுபடுத்துவது, பறக்கும் படைகள் அமைப்பது, இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் ஈடுபடுவது குறித்து பல்வேறு விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் Cuddalore S P Jayakumar, Puducherry senior S P Kalaivanan மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு தினம் முன்னிட்டு அரசு சார்பில் அமைச்சர் திருமுருகன் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மீனவர் குலத்தில் பிறந்து தொழிலாளர்களுக்காக போராடியவரும் மே தினத்தை உருவாக்கியவருமான சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கடற்கரை சாலை மதகடி பகுதியில் அமைந்துள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் மாவட்ட துணை ஆட்சியர் பூஜா, துணை ஆட்சியர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சியினர் மற்றும் மீனவ பஞ்சாயத்துதாரர்கள், மீனவர்கள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருபுவனையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு கோடி எண்பத்தி மூன்றாயிரம் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சீனிவாசா நகர் மற்றும் சீனிவாசா நகர் விரிவாக்கம், பாரதிதாசன் நகர் விரிவாக்கம், வள்ளலார் நகர், சுப்பிரமணிய நகர், பாலாஜி நகர், திருமுருகன் நகர், வரதராஜன் நகர் மற்றும் பெருமாள் கோவில் ஏரிக்கரை சாலை ஆகிய பகுதிகளில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்காக புதுச்சேரி அரசு சாஷி திட்டம் மூலம் வங்கியில் கடனுதவி பெற்று அரசாணை வழங்கியுள்ளது. இதற்கான பணி பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் அருணகிரி அண்ட் சன்ஸ் ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளுக்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு வங்கி அருகில் நடந்த விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் மறைபரப்பு ஞாயிறு கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. குழந்தைகள் நடனமாடி விளையாட்டுகள் விளையாடி மகிழ்ந்தனர். காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் மறைபரப்பு ஞாயிறு கொண்டாட்டம் அருள் தந்தை பால்ராஜ்குமார் தலைமையில் இணை பங்கு குரு சுவாமிநாதன் செல்வம், ஆன்மீக குரு பன்னீர்ராஜா, சிறப்பு குரு செல்வநாயகம் ஆகியோரது முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் சிறப்பு குரு செல்வநாயகம் முதல் முறையாக சினிமா பாடல்களை பாடி பங்கு மக்களை மகிழ்வித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறுவர்கள் நடனமாடியும் இளைஞர்கள், பெரியோர்கள் கேளிக்கை விளையாட்டுகள், மனதை மகிழ்விக்கும் விளையாட்டுகள், உடலை வலுப்படுத்தும் உணவு வகைகள், சோர்வை நீக்கும் சிற்றுண்டிகள், புத்துணர்வூட்டும் பானங்கள் போன்ற உணவு திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த மறைபரப்பு ஞாயிறு கொண்டாட்டத்தில் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள் கன்னிகள், அருள் சகோதரிகள், பங்கு மக்கள் ஆலய நிர்வாக குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து கூட்டணி தொழிற்சங்கங்களின் சார்பில் நாளை பன்னிரெண்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் விரோத சட்டங்களை கண்டித்து கூட்டணியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் நாளை பன்னிரெண்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். அதனை ஆதரித்தும் புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு, மகப்பேறு உதவிகள் கிடைப்பதில்லை. தொழிலாளர் துறையில் இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் இல்லாததை கண்டித்து புதுச்சேரி கூட்டணி கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் சார்பில் நாளை பன்னிரெண்டாம் தேதி பஸ் நிலையம், சேதிராப்பட்டு, திருக்கனூர், வில்லியனூர், பாகூர், அரியாங்குப்பம், நெட்டப்பாக்கம், காரைக்கால் உட்பட ஒன்பது இடங்களில் போராட்டம் நடத்தப்படும். இப்போராட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பங்கேற்கின்றனர் என்றார். புதுச்சேரியில் நாளை துவங்கவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவிற்கான லட்சினியை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மொழிகளில் சிறந்த திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டு ஒரு திரைப்பட இயக்குநருக்கு நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் விருது வழங்கி வருகிறது. இந்த விழா இந்த ஆண்டு முதல் சர்வதேச திரைப்பட விழாவாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி திரைப்பட விழா நாளை முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை நான்கு நாட்கள் வெவ்வேறு இடங்களில் நடக்கிறது. விழாவிற்கான லட்சணியை முதல்வர் ரங்கசாமி நேற்று வெளியிட்டார். இதன் துவக்க விழா மற்றும் விருது வழங்கும் விழா நாளை மாலை புதுச்சேரி கடற்கரை சாலை நடக்கிறது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் என்ற தமிழ் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருது தினேஷ் செல்வராஜ் இயக்கிய கடல்கன்னி திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்ட படத்தின் இயக்குநர்களுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் பெயரில் விருது மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் வரும் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் முப்பத்தி ஐந்து பிராந்திய மொழி திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் மகளிர் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மகளிருக்கான ஆலோசனைக் கூட்டம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் ஊசுடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும், இதற்காக ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து மக்களையும் சந்தித்து ஆதரவு திரட்ட வேண்டும் எனவும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் வடக்கு வட்டார தலைவர் ராமு என்கிற குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் தங்க கணேசன், நாராயணசாமி, தேவராஜ், சுந்தர்ராசு, சுந்தரமூர்த்தி, ஜானகிராமன், கோவிந்தராஜு, சதீஷ், குணா, நாகராஜ், பசுபதி, வீரகுமார், வேலு மற்றும் திமுகவை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் வட்டார தலைவர்கள், மாநில தலைவர்கள் மற்றும் ஊசுடு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்து கிராம தலைவர்கள், செயலாளர் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர்.
காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L Premier League cricket போட்டியின் ஏலம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C P L Premier League cricket போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் ஏலம் தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Rising Phoenix Uruvaiyaru, Lions Kings Thirukanji, Mangalam Warriors, M C C Manakuppam cricket club, M C C Manakuppam cricket club, Royal Challengers Acharyapuram, Extreme Blasters Ariyapalayam, Ariyur cricket club, Sathamangalam sports club, U V C C Kottaimedu, Mohit Kings cricket academy Kanuvapettai உள்ளிட்ட பத்து அணிகள் கலந்து கொண்டன. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையை அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து பத்து அணிகளின் உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஆறு வீரர்கள் ஏலத்தில் உள்ள நிலையில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட்டனர். மேலும் இப்போட்டிகள் அனைத்தும் லீக் சுற்றுகளாக நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டிகள் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து வெகு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்தனர். இந்திரா நகர் தொகுதியில் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு கோடியில் மேம்பாட்டு பணிகள் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தொடங்கி வைத்தார். இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட கோரிமேடு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் உழவர்கரை நகராட்சி நிதியின் கீழ் ரூபாய் ஒரு கோடி இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் செலவில் மேம்பாட்டு பணிகள் இன்று காலை துவங்கியது. அதன்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் நாற்பத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சத்தில் கோரிமேடு பிரியதர்ஷினி நகரில் உள்ள சாலைகளை மேம்படுத்துதல், ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி நாற்பது லட்சத்தில் கோரிமேடு குருநகரில் அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டுதல், ரூபாய் பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சத்தில் கோரிமேடு பூத்துறை ரோட்டில் உள்ள வாய்க்கால் மேல் கருமாதி கொட்டகை கட்டுதல், உழவர்கரை நகராட்சி நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி தொண்ணூத்தி ஓரு லட்சத்தில் கோரிமேடு ஜிப்மர் எதிரே உள்ள நகராட்சி வணிக வளாகத்தில் கூடுதல் கடைகள் கட்டுதல் ஆகிய பணிகளை தொகுதி எம்எல்ஏவும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற் பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் அந்தந்த பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். பாகூர் தூக்குப்பாலம் முதல் கன்னியக்கோவில் வரை மின்விளக்கு அமைக்கும் பணி துவக்கம். பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் ஆர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் பாகூர் தூக்குப்பாலம் முதல் கன்னியக்கோவில் வரை மின்விளக்கு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள் மற்றும் பாகூர் முக்கியஸ்தர்கள் பலர் பங்கேற்றனர். பாகூர் கிழக்கு பஞ்சாயத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக பஞ்சாயத்தில் உள்ள சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு gender campaign four point zero விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. இதில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றியும் பெண்களுக்கு சட்ட ரீதியான விழிப்புணர்வும் பாகூர் காவல்துறை மூலமாக ஹெல்ப்லைன் உதவி எண்களும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. குடும்ப வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல், பள்ளி இடைநிற்றல், பாலின பாகுபாடு, சம உரிமைகள், பெண்கள் பெயரில் சொத்துரிமை பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது.
இதில் பாகூர் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், சேவக் சத்யா சென்டர் சிஆர்பி ராணி மற்றும் சிஆர்பி ராணி மற்றும் சிபி ஆனந்தி, புக் கீப்பர் சங்கரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட குமாரபாளையம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தனது சொந்த செலவில் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று குமாரபாளையம் தண்டுமாரியம்மன் கோவில் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ தண்டுமாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக அமைச்சருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து அமைச்சருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாகமாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் பாஜக தீவிர உறுப்பினர் ஜெயலட்சுமி துரைசிங்கம், கேந்திர பொறுப்பாளர் சக்திவேல், தொகுதி செயலாளர் ஜெயமூர்த்தி, ஹரிராமன், தயாளன், ராமநாதன், கண்ணன், கிருஷ்ணராஜ், கணேஷ், காசிநாதன், சிவமூர்த்தி, அண்ணாமலை, பத்மாவதி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்குனூர் பகுதியில் கர்ப்பிணி பெண்களுக்கு சமத்துவ வளைகாப்பு விழா அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்குனூர் செட்டிப்பட்டு கிராமம் பகுதியில் மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக தலைவர் ஓம் அனிதா ஏற்பாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மிக சிறப்பாக சமத்துவ வளைகாப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது துணைவியாருடன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கர்ப்பிணிகளுக்கு நலங்கு வைத்து சீர்வரிசைகள் வழங்கி தாய் சேய் நலம் வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் கலந்து கொண்ட கர்ப்பிணிகளுக்கு நலங்கு, சீர்வரிசை, வளையல், புடவை, பழங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு கர்ப்பிணி பெண்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் நோக்கமானது தாய்மையின் மேன்மையை போற்றுதல் மற்றும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துதல் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் உள்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நாளை துவங்குகிறது சர்வதேச திரைப்பட விழா. லட்சியினை வெளியிட்டார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் தீயணைப்பு வாகனம் மோதி ஒரு கார் ஆறு பைக்குகள் சேதம். போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. நாளை கூடுகிறது சட்டசபையின் கூட்டத்தொடர். தயார்படுத்தும் பணியினை சபாநாயகர் ஆய்வு. புதுச்சேரி ஜிஞ்சர் ஹோட்டல் அருகே மர்மமான முறையில் வாலிபர் இறப்பு. லாஸ்பேட்டை போலீசார் தீவிர விசாரணை. முதல்வரின் காரை மறித்த பொதுப்பணித்துறை பணிநீக்கம் ஊழியர்கள். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு.
இத்துடன் சில்வர் சாட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.